இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சருக்கு மீண்டும் விளக்கமறியல். நாட்டில் சுமார் முப்பதாயிரம் காவல்துறை அதிகாரிகளுக்கான பற்றாக்குறை, காவல்துறை மா அதிபர் தகவல். மீண்டும் இலங்கைக்கு ஆரம்பமாகும் புதிய விமான சேவை. புதிய அரசாங்கத்தின் செயற்பாடு தொடர்பில் அதிர்ச்சி தகவல். இலங்கையில் குறுகிய மாதங்களுக்குள் வாகன இலக்க தகடுகளை வழங்க எதிர்பார்ப்பு. புலிகளின் பாணியில் அகற்றப்படும் இராணுவ முகாம்கள், கம்மன்பில கிளப்பும் சர்ச்சை. போதைப்பொருள் கடத்தல்காரரின் பிறந்தநாள் விருந்து கொழும்பில், புலனாய்வு விசாரணையில் அம்பலம். அரசியல் கூட்டத்தில் நபரொருவரை கன்னத்தில் அறைந்த சீமான், வெடித்த சர்ச்சை.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மீண்டும் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
அந்த வகையில் அவரை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மகர பிரதமர் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கிரிபத்கொட பகுதியில் இடம்பெற்ற காணி மோசடி சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்று அவர் மகர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் சுமார் முப்பதாயிரம் காவல்துறை அதிகாரிகளுக்கான பற்றாக்குறை நிலவுகின்றதாக காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
காவல்துறை மா அதிபர் நேற்று கண்டி தலதா மாளிகைக்கு விஜயம் செய்திருந்தார். இதன்போது அதிகாரிகளுக்கான பற்றாக்குறை நிலவுவதாக காவல் நிலைய பொறுப்பதிகாரிகள் கூறுகின்றதாக ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். இந்த பிரச்சினைக்கான தீர்வாக இந்த வருடம் ஐந்தாயிரம் பேரை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கும் அடுத்த வருடம் பத்தாயிரம் பேரை இணைத்துக் கொள்வதற்கும் எமக்கு அனுமதி கிடைத்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஐரோப்பிய விமான நிறுவனமான ஸ்மார்ட் விங்ஸ் போலந்தின் வார்சாவிலிருந்து ஓமன் மஸ்கட் வழியாக கொழும்புக்கு டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் விமான சேவைகளை ஆரம்பிக்கும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
ஊடக அறிக்கைகளின்படி மஸ்கட்டிலிருந்து கொழும்பிற்கும் கொழும்பிலிருந்து மஸ்கட்டிற்கும் போயிங் எழுநூற்று முப்பத்தி ஏழு மேக்ஸ் விமானங்களை பயன்படுத்தி பயணிகளை ஏற்றிச் செல்ல விமான நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் விங்ஸ் என்பது செக் நாட்டின் மிகப்பெரிய விமான நிறுவனம் என்றும் மத்திய ஐரோப்பாவில் வேகமாக வளர்ந்து வரும் நிறுவனங்களில் ஒன்று எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தற்போது உலகளவில் எண்பதுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு குறித்த நிறுவனம் விமானங்களை இயக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இலங்கை மத்திய வங்கி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபர் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் வரை மொத்தம் ரூபா ஒன்று தசம் இரண்டு டிரில்லியன் பணத்தை அச்சிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையின் மூலம் இந்த விடயம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தங்களை மீறி நாணயத்தாள்களை அச்சிடுவது பொருளாதார நெருக்கடிக்கு வழிவகுக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நாணய அச்சிடுதல், குறைந்து வரும் வெளிநாட்டு கையிருப்பு மற்றும் அதிகரித்து வரும் உள்நாட்டு கடன் ஆகியவை இந்த ஆண்டின் பொருளாதார வளர்ச்சி இலக்குகளை அடைவதற்கு சவாலாக அமையக்கூடும் என்றும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வாகன தகடுகளை வழங்குவதற்காக அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட கொள்முதல் குழு முறையாக ஏலத்தை திறந்துள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார்.
இந்த குழு முன்வைக்கப்பட்ட விலை மனுக்களை மதிப்பாய்வு செய்து வருவதாகவும் போக்குவரத்து அமைச்சு விரைவில் சிறந்த விநியோகஸ்தரை அங்கீகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்குள் அதிகாரப்பூர்வமான சேதமாகாத இலக்கத்தகடுகளை வழங்குவதற்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் எதிர்பார்க்கின்றது. தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு தரநிலைகள், செலவுத்திறன், விநியோகத்திறன் மற்றும் விநியோகஸ்தர் நம்பிக்கைத்தன்மைக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தகடுகளுக்கான பற்றாக்குறை காரணமாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தற்காலிகமாக அச்சிடப்பட்ட அல்லது கையால் எழுதப்பட்ட இலக்கங்களை வெளியிட்டுள்ளதுடன் அவை செல்லுபடியாகும் என காவல்துறைக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார்.
புலிகள் காலத்தில் மக்கள் பாதை என்ற தொனிப்பொருளில் இராணுவ முகாம்கள் அகற்றப்படும் செயற்பாடு மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது போல் தோன்றுவதாக பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
பிவித்துரு ஹெல உரிமைய கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அன்று அதற்கு பின்னால் நின்றவர் பிரபாகரன் என்று யார் இருக்கின்றார் என்று தெரியாது என்றும் கம்மன்பில கூறியுள்ளார். அவ்வாறு என்றால் இலங்கையில் அதிக மக்கள் வாழும் ஹோமாகம பகுதியிலேயே பாரிய ராணுவ முகாம் இருக்கின்றது என்றும் அங்குள்ள மக்கள் ராணுவ முகாமிற்கு உள்நுழைய அஞ்சுவர் என்றும், ஏனென்றால் முகாமிற்குள் நுழைந்தால் சுட்டு விடுவார்கள் என்ற பயம் அவ்வாறு சிந்திக்கவே மாட்டார்கள் எனவும், அப்படியானால் குறித்த இளைஞர்களை யாராவது தூண்டிவிட்டுள்ளனர், இது திட்டமிட்ட செயற்பாடாகவே தோன்றுகின்றது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாட்டில் வசிக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரரான வானதே பரைசுதா என்பவர் தனது பிறந்த நாளுக்காக கொழும்பில் உள்ள ஒரு களியாட்ட விடுதியில் ஏற்பாடு செய்த விருந்துக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களை அழைத்து வந்துள்ளதாக புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இந்த விருந்துக்கு ஒரு மில்லியனுக்கும் அதிகமான ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் இதன்போது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த விருந்து போதைப் பொருள் கடத்தல்காரரின் நிதி பங்களிப்பில் நடத்தப்படும் ஒரு அறக்கட்டளையின் கூட்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. போதைப் பொருள் மூலம் சம்பாதித்த கருப்பு பணத்தை வெள்ளையாக்க இந்த அறக்கட்டளை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் பின்னணியில் உள்ள வலையமைப்பை இப்போது புலனாய்வு அமைப்புகள் அடையாளம் கண்டுள்ளதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பரை சுத்தா வெளிநாட்டிலிருந்து வீடியோ அழைப்பு மூலம் நேரடியாக இந்த விருந்திற்கு இணைக்கப்பட்டதாக புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அரசியல் கூட்டம் ஒன்றில் நபரொருவரை கன்னத்தில் அறைந்த காணொலி ஒன்று வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருக்கும் செஞ்சிக்கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கும் யுனெஸ்கோ அது மராட்டிய மன்னரான சிவாஜியின் கோட்டை என குறிப்பிட்டுள்ளது. இதையடுத்து பல்வேறு வரலாற்று ஆய்வாளர்களும் மற்றும் தமிழ் ஆர்வலர்களும் அது தமிழ் மன்னரின் கோட்டை என்று அறிவிக்க வேண்டும் என தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக செங்கோட்டை ஆனந்த கோனுக்கு சொந்தமான கோட்டை என்ற அடிப்படையில் செஞ்சியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நேற்று கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் கட்சி நிர்வாகிகள் பேசி முடித்த பிறகு பேச வந்த சீமானிடம் செய்தி சேகரிக்க செய்தியாளர்கள் மேடையின் அருகில் சென்றுள்ளனர். அப்போது அங்கிருந்து மெய் பாதுகாவலர்கள் அவர்களை தடுத்து நிறுத்திய நிலையில் அதனால் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் செய்தியாளர்களை தகாத வார்த்தைகளால் திட்டிய மெய் பாதுகாவலர்கள் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து மெய் பாதுகாவலர்களுடன் செய்தியாளர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் அப்போது மேடையில் இருந்து வந்து வாக்குவாதத்தை பார்த்த சீமான் அங்கே நின்றிருந்த நபர் ஒருவரையும் சீமான் கன்னத்தில் அறைந்ததையும் வெளியாகிய காணொலிகள் காணக்கூடியதாக இருந்துள்ளது. அப்போது அங்கு பாதுகாப்பிற்கு நின்றிருந்த காவல்துறையினர் நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததுடன் செய்தியாளர்களை பாதுகாப்பாக வெளியேற்றியுள்ளனர். இந்த நிலையில் இது குறித்த காணொலிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பாரிய சர்ச்சையை கிளப்பியுள்ளதுடன் ஒரு அரசியல் தலைவர் இவ்வாறு நடந்து கொள்வது என்ற அடிப்படையில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சருக்கு மீண்டும் விளக்கமறியல். நாட்டில் சுமார் முப்பதாயிரம் காவல்துறை அதிகாரிகளுக்கான பற்றாக்குறை, காவல்துறை மா அதிபர் தகவல். மீண்டும் இலங்கைக்கு ஆரம்பமாகும் புதிய விமான சேவை. புதிய அரசாங்கத்தின் செயற்பாடு தொடர்பில் அதிர்ச்சி தகவல். இலங்கையில் குறுகிய மாதங்களுக்குள் வாகன இலக்க தகடுகளை வழங்க எதிர்பார்ப்பு. புலிகளின் பாணியில் அகற்றப்படும் இராணுவ முகாம்கள், கம்மன்பில கிளப்பும் சர்ச்சை. போதைப்பொருள் கடத்தல்காரரின் பிறந்தநாள் விருந்து கொழும்பில், புலனாய்வு விசாரணையில் அம்பலம். அரசியல் கூட்டத்தில் நபரொருவரை கன்னத்தில் அறைந்த சீமான், வெடித்த சர்ச்சை.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.